அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற சேனலில் இது வரைக்கும் 980க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கு உண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த மித்ரா அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களையோ நட்பு வட்டாரத்துலேயோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற போகிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கர்ஷ பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாது, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். மித்ரா என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, வரட்டு பிடிவாத குணம் இருக்கும். ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க. மூணாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம். மூணாவது பாயிண்ட்டு, எதுலேயுமே பொறுமை நிதானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காதுங்க. நாலாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. ஃபெயில் ஆகி படிக்கிறதோ அரியர் போட்டோ படித்து முடிச்சிருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுறதை விரும்ப மாட்டீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தாங்க அமையும். அதான் உங்களுக்கு யோகம். ஏழாவது பாயிண்ட்டு, எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, தூக்கம் சரியாகி வராது. பத்தாவது பாயிண்ட்டு, அடிக்கடி ஞாபகம் மறதியால் அவதிப்படுவீங்க. 11வது பாயிண்ட்டு, அப்பா வழி சொந்தக்காரங்கெல்லாம் வெறுப்பீங்க. அப்பா வழி சொந்தக்காரங்களாம் சேர மாட்டீங்க. 12வது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு வந்து மன வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. அப்பாவை பிரிஞ்சோ அல்லது சண்டை சச்சரவோடய வாழ்வாங்க. 13வது பாயிண்ட்டு, தான் மேரேஜை பார்க்கறதுக்கு முன்பாகவோ அல்லது 40 வயசுக்குள்ளேயோ அப்பாவை இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. 14வது பாயிண்ட்டு, அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க அல்லது ட்ராவல் அடிக்கடி பண்ணுவீங்க. 15வது பாயிண்ட்டு, அப்பா வழியில் வழிபட்ட ஒரு பெண் தெய்வத்துடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டுங்க. 16வது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். 17வது பாயிண்ட்டு, குதிங்கால் வலி பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. 18வது பாயிண்ட்டு, சிங்கிள் வருமானம் உங்களுக்கு செட் ஆகாது. ஸோ ரெட்டை வருமானத்தை ஏற்படுத்திக்கிறது நல்லது. 19வது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். 20வது பாயிண்ட்டு, பிரதிபலன் எதிர்பார்க்காம உதவி செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 21வது பாயிண்ட்டு, குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. 22வது பாயிண்ட்டு, உங்களுக்கு ஒரு தம்பி தங்கச்சி இருந்தாங்கன்னா அவங்க சின்ன வயசுலேயே அம்மாவுக்கு அபார்ஷனோ அல்லது குறைஞ்ச வயசுல இறந்து போயிருப்பாங்க. 23வது பாயிண்ட்டு, தம்பி தங்கச்சியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 24வது பாயிண்ட்டு, எப்போதுமே எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் பெருசாக எதிர்பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதாரணமாக இருக்கும். இதே எதுவுமே எதிர்பார்க்காம இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
25வது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் கம்பேரிசன் குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 26வது பாயிண்ட்டு, அழகான கணவர் அமைவார். 27வது பாயிண்ட்டு, கணவருக்கு வந்து ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். 28வது பாயிண்ட்டு, கணவர் ஃபைனான்சியல் ரீதியாக ரொம்பவே கஷ்டப்படுவார். 29வது பாயிண்ட்டு, கணவரின் செயல்பாடுகள் உங்களுக்கு வெறுப்பை தரும். 30வது பாயிண்ட்டு, மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 31வது பாயிண்ட்டு, இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 32வது பாயிண்ட்டு, அம்மா வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பாங்க. 33வது பாயிண்ட்டு, நீங்கள் ஒன்று கோவிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருப்பீங்க, அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் இருக்குங்க. 34வது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 35வது பாயிண்ட்டு, உங்கள் குலதெய்வமே அம்மனாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டுங்க. 36வது பாயிண்ட்டு, அப்பா வழியில் விபத்து மூலமாகவோ தற்கொலை செஞ்சோ துர்மரணம் அடைஞ்சவங்க கொண்டு அவங்க நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க. 37வது பாயிண்ட்டு, அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்து அந்த பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க உங்கள் குடும்பத்தில். இதனாலே உங்கள் குடும்பத்தில் வாழ வந்த பெண்கள் உங்கள் அம்மாவாக இருக்கட்டும், இல்லது உங்கள் அண்ணன் தம்பி இருந்தாங்கன்னா அவங்களுடைய மனைவியாக இருக்கட்டும், நிம்மதியாக வாழ முடியாது. ஸோ அவசியம் பெண் சாப நிவர்த்தி செய்யணும். 38வது பாயிண்ட்டு, உங்கள் அப்பாவும் எமோஷனல் டைப்பாக இருப்பார். 39வது பாயிண்ட்டு, இடம் வீடு சொத்தா லாபம் உண்டு. 40வது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஸுகளுக்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. 41வது பாயிண்ட்டு, டாய்லெட் போகக்கூடிய ஆசன வாய் சூடு இருக்கும். 42வது பாயிண்ட்டு, சொத்து சேர்க்கைகள் சொந்த வீடு யோகம் உண்டு. 43வது பாயிண்ட்டு, வேலை தொழிலில் நிரந்தரம் பிரச்சனை சந்திச்சிருவீங்க. 44வது பாயிண்ட்டு, வேலையில் டென்ஷன் ப்ரெஷரும் இருக்கும். 45வது பாயிண்ட்டு, கூட வேலை பார்க்குறவங்க பகையாவாங்க, அவங்கள பற்றி போட்டு கொடுப்பாங்க. 46வது பாயிண்ட்டு, சொந்தக்காரங்களால் எந்த ஒற்றுமையும் இருக்காது, சொந்தக்காரங்களால் ஒரு சப்போர்ட்டும் இருக்காது உங்களுக்கு. 47வது பாயிண்ட்டு, கையால் செய்யக்கூடிய வேலைகள், டீச்சிங், ரைட்டிங், டைப்பிங் இதுதான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். 48வது பாயிண்ட்டு, ஒன்று உங்களுக்கு திருமணம் லேட்டாகும், அல்லது குழந்தை பாக்கியம் லேட்டாகும். ஸோ ரெண்டுமே தாமதமாகிறது லேட் நல்லதுன்னு நினச்சிக்கோங்க. சீக்கிரம் கிடச்சா அதில் திருப்தி இருக்காது. 49வது பாயிண்ட்டு, வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. 50வது பாயிண்ட்டு, உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்க நிற்கிறது. யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் மித்ரா என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா அங்கே ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாகவும் இல்லை துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள் நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.